குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து அருள்வெளி சித்தர் பாபா ஜீவசமாதிலேருந்து சுரேஷ் பேசுகிறேன். நம்ம ஐயாவை பற்றி சொல்லணும்னா வந்து ஐயா வந்து சென்னையில் லிங்கி செட்டி தெருவில் வந்து இருந்தவர். ஐயா வந்து பார்த்திங்கன்னா வந்து மிகப்பெரிய மகான். அவர் மகான்னு சொல்லி எப்படி தெரிஞ்சதுன்னா, அவருக்கு வந்து மழை பெஞ்சால் வந்து அவர் மேலே வந்து ஒரு துளி தண்ணி கூட படாது. இந்த அற்புதம் தான் வந்து எல்லாரையும் வந்து அவரை வந்து அவர் பார்க்க வச்சுது. ஐயா பார்த்திங்கன்னா வந்து பிளாட்ஃபார்மில் தான் இருந்தார். 214ஆம் நம்பர் அவர் இருந்த ஷாப்போடைய நம்பர் வந்து 214. அந்த திண்ணை மேலே தான் உட்காந்துன்னு இருப்பார். இது ஐயாவை பார்த்திங்கன்னா வந்து வரவங்களுக்கெல்லாம் வந்து 20 காசு நாணயம் வந்து கொடுப்பார். அந்த காசை வந்து எப்படி வருதுன்னே தெரியாது. வரவங்க எல்லாருக்குமே வந்து 20 காசு நாணயம் கொடுத்து பத்திரமா வச்சுக்கிடான்னு சொல்லுவார். அதே போல் வந்து ஐயா வந்து டீ வாங்கின்னு வர சொல்லுவார். டீ வாங்கின்னு வந்தாருன்னா அங்கே எத்தனை பேர் ஒரு 50 பேர் இருந்தாலும் 50 பேருக்கும் வந்து அந்த டீ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கொடுப்பார். ஊற்றி கொடுத்தா எல்லாருக்குமே வரும். அது இது ஒரு வந்து மிகப்பெரிய ஒரு இந்த அற்புதம் தான் வந்து ஐயா வந்து இது பண்ணது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உடம்பு முடியாத ஒரு குழந்த, அந்த குழந்த வந்து டாக்டர் வந்து இது ஒரு 2 நாளில் போயிடுமா, குழந்த வந்து காப்பாற்ற முடியாதுன்னு சொன்னாங்க. அப்போ என்ன பண்ணாங்க, அந்த அம்மா வந்து கூட வந்தவங்க வந்து இது போல் வந்து சித்தர் ஒருத்தர் இருக்கார், அவர் போய் பார்க்கலாம், அவர்கிட்ட வேண்டின்னு போகலான்னு சொல்லி வந்தாங்க. வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஐயா வந்து டீ வாங்கிட்டு வர சொல்லி அந்த குழந்தைக்கு வந்து கொஞ்சோண்டு டீ ஊற்றினார் வாயில். ஊற்றின உடனே அந்த குழந்த வந்து படுத்திருந்த குழந்த எழுந்து உட்காந்து விளையாடிடுச்சு. இது எல்லாருமே வந்து ஒரு பார்த்த ஒரு அற்புதம். இது போல் வந்து பல அற்புதங்கள் செஞ்ச மகான்கள் வந்து மகான் பார்த்திங்கன்னா வந்து 1988 ஐயா வந்து சமாதி அடைஞ்சார். சமாதி பார்த்திங்கன்னா வந்து ஸ்ரீபெரும்புதூரில் வந்து வடமங்கலத்தில் ஜீவசமாதி வந்து வச்சுருக்காங்க. இங்கே கோயில் கட்டி எல்லாருமே வர பக்தர்கள் எல்லாமே வணங்கின்னு போயின்னு இருக்காங்க. ஐயா சமாதி வந்து இங்கே 1988 வச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து கோயில் வந்து உருவாகி இங்கே வந்து பூஜை பண்ணின்னு வரோம். இங்கே என்ன விஷயம்னா வந்து நம்ம மனசார போய் வந்து எதையும் வேண்ட வேண்டியதே கிடையாது. ஐயாவுக்கே தெரியும் என்னென்ன ஒரு இங்கே வர பக்தர்கள் எல்லாருக்குமே வந்து அவங்க என்னென்ன கஷ்டம்னு சொல்லிட்டு வந்து எல்லாமே வந்து அவர் தீர்த்து வைப்பார் அவர். அதுபோல் வந்து எனக்கு ஒரு அற்புதமான விஷயம் நடந்தது. ஆக்சுவலாக வந்து எனக்கு வந்து தொழில் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஒரு பெரிய லெவலில் தொழில் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து அந்த தொழில் வந்து மொத்தமாக முடங்கி போயிடுச்சு.
அப்போ வந்து ஐயா கிட்ட வந்து வரேன் நான் உள்ள வந்து ஐயா கிட்ட வந்து இது வேணும் அது வேணும்னு எதுவும் கேட்கல. ஆனால் நம்ம வந்து இங்கே வந்து உட்காந்து தியானம் பண்ணிட்டு ஐயா வந்து பார்த்துன்னு டெய்லி வந்து போயின்னு இருந்தேன். அந்த எந்த அளவுக்கு வந்து ஒரு வீழ்ச்சி அடைந்த தொழில் அந்த அளவுக்கு வந்து வளர்ச்சி அடைஞ்சது. அந்த வளர்ச்சியில் தான் வந்து இன்றைக்கி வரைக்கும் ஐயாவுடைய ஆசீர்வாதத்தில் இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா வந்து உடம்பு சரியில்லை இது இல்லை அப்படின்னா கூட ஐயாவுடைய வந்து விபூதி எடுத்து அது தண்ணியில் கலந்து குடித்தாவே எங்களுக்கு எல்லா தீராத நோயும் தீர்ந்து போகும். இது வந்து இங்கே நடந்துன்னு இருக்க விஷயம். இது ஐயா கிட்ட வந்து நம்ம என்ன தேவை ஏது தேவைன்னு நம்ம நினைக்க கூட தேவையில்லை, அவரே எல்லாமே பரிபூர்ணமாக கொடுப்பார். இங்கே கஷ்டம்னு சொல்லி வரவங்க கூட வந்து இங்கே காலை எடுத்து வச்சு போனோம்னு வச்சிங்கன்னா நமக்கு தேவையான உதவி வந்து தானாக கிடைக்கும். ஒரு வீடு கட்டணும், ஒரு இது பண்ணணும், நம்மக்கிட்ட கையில் காசு இல்லை, நம்ம எப்படி கட்ட போகிறோம்னு நினச்சி நம்ம வந்து போனாவே அடுத்தடுத்து வந்து கடன் கொடுக்கறதுக்கும் வருவாங்க, காசு கொடுக்கறதுக்கும் வருவாங்க. எவ்வளோ கடினமான ஒரு கஷ்டமான நிலையாக இருந்தால் கூட ஒரு மேல்நிலைக்கு வர்றதுக்கு வந்து ஐயா வந்து எல்லா ஆத்மாவுக்கும் வந்து அருள் புரிஞ்சுன்னு இருக்கார். ஐயாவுடைய வந்து ஒரு மிகப்பெரிய விசேஷமான விஷயம் என்னென்னா, இந்த இடத்துக்கு வர எல்லாருமே பார்த்திங்கன்னா முதல்ல பார்த்திங்கன்னா வந்து அதாவது வந்து பண கஷ்டம் இருக்கும், மன கஷ்டம் இருக்கும், எல்லாம் அது இல்லாமல் பார்த்திங்கன்னா வந்து இப்போ சில இடர்பாடுகள்லாம் இருக்கும். எதுவாக இருந்தாலும் நம்ம ஐயா கிட்ட வந்து சரி ஒரு ஜீவசமாதிக்கு போய் பார்க்கலாம்னு சொல்லி தான் வருவாங்க. வந்த பிறகு அவ்வளோ அன்பு ஆகிடும் ஐயா மேலே. ஏன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்களுக்கு தேவையான விஷயம் எல்லாமே தானாக வந்து ஒவ்வொன்றா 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 நடக்க ஆரம்பிச்சிடும். தொழிலும் சரி, அவங்க வாழ்க்கையும் சரி, ஒரு விட்டு போன உறவாக இருந்தால் கூட வந்து கரெக்டான உறவாக இருந்தால் சேர்த்து வச்சிருவார் ஐயா. எல்லாருமே நான் இல்லை, இங்கே இந்த கோயிலில் இருக்க நிர்வாகிங்க எல்லாருமே ஒன்றுமே இல்லாமல் ஒரு இதில் தான் வந்தோம் நாங்கள் எல்லாருமே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா படிப்படியாக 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 வந்து ஐயா எங்களுக்கு வளர்ச்சி கொடுத்து இன்றைக்கும் 4 பேர் மதிக்கிற அளவுக்கு இருக்கோம். எங்களை வந்து 4 பேர் மதிக்கிறாங்கன்னா தான் ஐயா தான் காரணம். எல்லாமே ஐயாவுடைய ஆசீர்வாதம் தான் எங்களை எல்லாருமே வாழ வச்சுன்னு இருக்கு இருக்கும். இனிமேட்டும் அவருடைய ஆசீர்வாதம் எங்களை வாழ வைக்கும். பரிபூர்ண நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு. ஐயாவுக்கு வந்து பிடிச்ச விஷயம் என்னென்னா அவருக்கு டீ தான் பிடிக்கும். டீ, சிகரெட்டு, அதுதான் வந்து ஐயாவுக்கு வந்து இங்கே வந்து வச்சு வந்து வழிபடுறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வந்து பௌர்ணமி அமாவாசை வந்து நைட்டு 12 மணிக்கு வந்து பூஜை நடக்கும். இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா வியாழக்கிழமைனா நைட்டு 7 மணிக்கு வந்து இங்கே அபிஷேக பூஜை பண்ணுறோம், நீங்கள் கலந்துக்கலாம். நைட்டு வந்து அலோடு யாரும் தங்கத்துக்கு அலோடு கிடையாது. பௌர்ணமி அமாவாசைன்னா நைட் தங்கத்துக்கு வந்து அலோடு இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா வந்து மத்தியானம் வந்து ஐயா இங்கே வந்து அன்னதானம் கூட நம்மளது இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா டெய்லி வந்து அன்னதானம் நடைபெறும். 12 மணிக்கு ஐயாவுக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணிட்டு அன்னதானம் போடுவோம். வர யார் வேணாலும் வந்து சாப்பிட்லாம். அதே போல் பௌர்ணமி அமாவாசை வந்து அன்னதானம் இருக்குது. வியாழக்கிழமையும் வந்து நைட்டு வந்து 8 மணிக்கு வந்து அன்னதானம் நடைபெறும்.
வணக்கம். என்னுடைய பேர் வந்து பார்த்தசாரதி. நான் சென்னையில் இருக்கேன். இவர் அருள்வழி சித்தர் பாபா உயிராக இருக்கும்போது நான் அவர்கிட்ட பழகின ஆள். அவர் ஒரு அரும்பெரும் சித்தர்.
அவர் இந்த இந்த இப்போ சிவ சமாதி ஆகிறதுக்கு முன்னாலே இந்த ஊர் பேரெல்லாம் சொல்லும்போது எங்களுக்கு ஒன்றுமே அடையாளம் தெரியாது. அவர் சொன்ன மாதிரியே ஸ்கூலு, காலேஜு, ஹாஸ்பிட்டலு எல்லாம் வந்துடுச்சு. இது இவருடைய அபூர்வம் என்னன்னா, சர்க்கரை சுவையை வந்து எல்லோரும் உணர முடியும், ப்ரூவ் பண்ண முடியாது. அந்த மாதிரி இவருடைய அருள் அவங்கவுங்க அனுபவிக்கலாம். அது வந்து ஒரு பப்ளிசிட்டியாகவோ எதுவும் இல்லை. இப்போ நாங்கள்லாம் வரும்போது இந்த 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 அளவுக்கு டெவலப்மெண்ட் இல்லை. 33 4 வருஷத்துக்கு முன்னால் அவர் சொன்ன மாதிரி எல்லாம் டெவலப்மெண்ட் ஆகி இன்றைக்கி ஒரு பௌர்ணமி, அமாவாசை, நம்ம நான் இப்போ இந்த நாள் பிரதோஷ நாளில் பௌர்ணமி எப்படியும் 100 பேர் 150 பேர் வந்து சாப்பிட்டு போகிறாங்க. எந்தெந்த புண்ணியவானும் வராப்புல அவங்களாம் அது முடிஞ்சு எல்லா ஹெல்ப்பும் பண்ணுறாங்க. எப்படி எப்படியோ இப்போ அன்னக்கூடமும் இருக்குது. வரவங்க அந்த காலத்தில் பசிக்கு சாப்பிட்றதுக்கு இருக்காது. இன்றைக்கி பசி சாப்பிட்டு போகிற அளவுக்கு அவர் வளர்ச்சி கொண்டாந்துருக்கார்.
வணக்கம் சாமி. நம்ம அருள் சித்தர் நான் உயிரோடு பார்த்தேன் 87. அப்போ எனக்கு வயசு 32 வயசு. டேய் போடா வாடா அப்படின்வார். நல்லா இதுவாக இருப்பார். அவர் வரைக்கும் நமக்கு தெரியல. அப்போது காளிகாம்பாள் கோயில் போது பக்கத்தில் போயின்னே இருப்பாப்போ. இப்போ ஜீவசமாதிக்கு அமாவாசை பௌர்ணமிகள்லாம் ஒரு 6-7 வருஷமாக கண்டினியூஸாக வந்து நிற்கிறேன். கொரோனா பிள்ளை தான் கொஞ்சம் வரல, அது முன்னாடி டெய்லி வரும். அமாவாசை பௌர்ணமிக்கு பூஜைக்கு நைட்டில் படுத்து விசேஷமாக நடக்கும். அன்னதானம்லாம் சாமி அண்ணா இவருடைய அற்புதம் வந்து சொல்ல முடியாது, தானாக உணர முடியும். சாமி சொன்ன போல் எல்லாமே நல்லதே நடக்கும், நல்லதே.
இப்போ நம்ம வந்து அருள் சித்தர் பாபா ஜீவசமாதி ஆலயத்தில் அமைஞ்சிருக்க சிவலிங்கத்தை பற்றி சொல்ல போகிறோம். இப்போ இந்த சிவலிங்கம் பார்த்திங்கன்னா வந்து ஐயா சமாதி வைக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வந்து மண்ணுக்குள்ளே இருந்தது. இது எங்களுக்கு இங்கே சிவலிங்கம் இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. ஐயா சமாதி வச்ச பிறகு இங்கே செடி வைக்கலாம்னு சொல்லி தோணும்போது பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு கல் இருக்குன்னு சொல்லி வந்து தோண்டினோம். நாங்கள் தோண்டினா வந்து இவ்வளோ பெரிய சிவலிங்கம் இருந்து மேலே வச்சு நாங்கள் வந்து வழிபட்டுன்னு வந்தோம். அதுக்கப்புறம் வந்து ஐயாவுக்கு இங்கே கும்பாபிஷேகம் பண்ணும்போது வந்து இவருக்கும் சேர்த்து வந்து கும்பாபிஷேகம் பண்ணோம் நாங்கள். இவருடைய மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு பக்தர் வந்து மாம்பழம் வச்சு வழிபட்டார். அந்த மாம்பழம் வந்து தானாக வந்து எகிரிச்சு. அது ஒரு மிகப்பெரிய விஷயம் வந்து. அதே போல் வந்து பசுமாடு வந்து இங்கே பூஜை நடக்கும்போது சிவலிங்கத்தில் வந்து பால் வந்து கறந்துட்டு போச்சு. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு வந்து இவருடைய மகிமையே எங்களுக்கு தெரிஞ்சது. எங்களுக்கு ஐயா வந்து பூதபுரி ஈஸ்வரர். இந்த இடத்துல வந்து பழைய சிவலிங்கம் அது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சோழர்கள் காலம் வரைக்கும் வந்து தட்டை லிங்கம் தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஜோதிலிங்கம், மேலே வந்து கூம்பாக இருக்கும் ஜோதிலிங்கம். கிட்டத்தட்ட ஒரு 1000 வருஷம் பழமையான இது. நான் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஐயா லிங்க சித்தரில் இருக்கும் போதும் சிவன் கோயில் இடத்துல தான் உட்காந்துருந்தார். அதே போல் இங்கே சமாதி வைக்கும் போதும் சிவனுடைய இடத்துல வந்து உட்காந்துருக்கார்.
வணக்கம். ஓம் ஸ்ரீ அருள் சித்தர் பாபா. இங்கே ஆர்த்தி பண்ண சொல்ல அந்த அருளை பாபா வந்து புகழ பாடுவாங்க. ஓம் ஸ்ரீ அருள் சித்தர் பாபா குரு வணக்கம், குரு நமச்சிவாயன்னு சொல்லுவாங்க. அப்புறமேட்டு அவர் செய்த அற்புதங்களை வந்து கரெக்டாக சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து அந்த பாட்டு பாட சொல்லி ஒவ்வொரு எனர்ஜி ஒவ்வொருத்தருக்கு கிடைக்கும். அதில் என்ன அதிசயம்னாக்கா, அந்த ஆர்த்தி காட்ட சொல்ல ஒருத்தர் சுரேஷ்ன்றவர் அந்த ஆர்த்தி காட்டுவார். அந்த ஆர்த்தி காட்ட சொல்லவே அவங்க என்ன மன கவலையில் வந்தாலும் அந்த கவலையில் பூரா தீர்ந்துடும். ஆனால் அவங்க தன்னை அறியாமே உணர்ச்சி வசப்பட்டு கைத்தட்டலும் ரொம்ப ஆனந்தமாக இருப்பாங்க. அதேமாரி அதிசயமான காட்சி என்னன்னு கேட்டால், அமாவாசையில் ஒருத்தர் சதாசிவன்றொருத்தர் பூஜை பண்ணியிருந்தார். அவரு பக்கத்தில் நான் தண்ணி மொண்டு பால் அபிஷேகம் கொடுத்துட்டு பால் அபிஷேகம் முடிஞ்சால் சொம்பில் தண்ணி மொண்டு கொடுக்குறேன். ஆனால் தண்ணி மொண்டு கொடு, தண்ணி மொண்டு கொடுக்குறேன், எனக்கு தண்ணியே தெரியல. அவர் வந்து அந்த மரத்தில் நிற்கிறாரு, கை வச்சு நேராக அதிசயமாக பின்னால் வராரு. எனக்கு வேறு தனியாக ஊற்றுறதுல வாய் பேச வரலன்னாக்கா என்ன ஒன்றும் புரியல. அந்த சதாசிவன் சொம்புலேயே அடிச்சார் என்ன. என்னன்னா நாம தண்ணி கேட்டுன்னு இருக்கேன், நீ மாட்டின எங்கோ வேடிக்கை பாருங்க. இல்லைண்ணா இரு இங்கே அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கோம். அவர் அந்த அரச மரத்தை பிடிச்சி நேரம் நடந்து வராரு. எனக்கு வாயே பேச வரல, கையும் ஓடல காலும் ஓடலன்னா இன்னும் என்ன நான் சொல்கிறேன், நாங்கள் இத்தனை வருஷமாக பூஜை பண்ணுறோம், எங்களுக்கு தராமல் உனக்கு எப்படி அதிசயமாக காட்சி தரேன்? அது எனக்கே தெரியல, நீங்கள் தட்டின பிறகு தான் நினைவே வந்தது.
என் பேர் வந்து ஆனந்தி. எனக்கு வந்து ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருந்தது. அது வந்து அந்த நோய்க்கு வந்து மருந்து கிடையாது, குணப்படுத்த முடியாது அப்படின்னு வந்து டாக்டர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய ட்ரீட்மெண்ட் வந்து நான் பார்த்துருக்கேன். எங்கேயுமே எனக்கு சரி ஆனது இல்லை. நிறைய ட்ரீட்மெண்ட் பார்த்தாலும் எதுலேயுமே எனக்கு அந்தளவுக்கு ரிசல்ட் இல்லை. கடைசியில் எந்த ட்ரீட்மெண்ட்டுமே வேலை செய்யாமல் இருக்கும்போது வேறு வழியே இல்லைன்னா என்ன பண்ணுறது, கடவுள் தான் காப்பாற்றணும் அப்படின்ற நிலமையில தான் நான் இந்த கோயிலுக்கு வந்தேன். அப்போது எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டு தெரிஞ்சுது. எனக்கு அந்த இம்ப்ரூவ்மெண்ட் தெரிய தெரிய நம்பிக்கை வந்து நல்லா நம்பிக்கை வந்தது. எப்போ வந்து நான் இங்கே இருக்க இந்த வைப்ரேஷன், இங்கே வந்து ஒரு உண்மை இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணனோ அப்போது வந்து ரெகுலராக வர ஆரம்பித்தேன். அப்போத்துலேருந்து எனக்கு ஹெல்த்தில் வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வந்து தெரிஞ்சுது. ஐயாவை வந்து நான் முழுசாக நான் நம்ப ஆரம்பித்து எனக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறமா எனக்கு எங்கள் அப்பா அம்மாவை கூட நான் வெறுத்துட்டேன். எனக்கு அவர் மட்டும் இருந்தால் போதும். அந்தளவுக்கு ஒரு தாய் வந்து கருவில் வந்து குழந்தைய எப்படி வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி அவரோட அருள் வந்து நம்மளுக்கு இருக்கும். அது நீங்கள் உண்மையாக இருந்து நீங்கள் வேண்டுனீங்கன்னா உங்களுக்கு வந்து அது வந்து புரியும். அவ்வளோ நல்லா உங்களுக்கு வந்து நீங்கள் உண்மையாக இருந்தீங்கன்னா உங்கள் வேண்டுதல் வந்து நிச்சயமாக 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 பலிக்கும் இந்த இடத்துல. எனக்கு வந்து ஒரு கிறிஸ்டியன் தான் சொன்னார். நான் வந்திருக்கேன். எப்படின்னா ஒரு 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி, 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி சும்மா வருவேன், அவ போயிடுவேன். இப்போ ரெகுலராக நான் வந்தது கிடையாது. அப்போது ஒரு கிறிஸ்டியன் வந்து என்கிட்ட வந்து சொல்கிறாரு, நீங்கள் வந்து அந்த கோயிலுக்கு போங்க, உங்களுக்கு வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அப்போது எனக்கு கிராஜுவலாக நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் வந்து ரொம்ப நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது. அதே மாதிரி இப்போ எனக்கு என்ன ஆகும்னா, எனக்கு இப்போ இந்த ஜாயின்ஸ் எல்லாமே வீங்கி இருக்கும். இப்போ இது வந்து நம்ம இந்த ஜாயின்ஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த ஜாயின்ஸ் எல்லாமே வீங்கி இருக்கும். இப்போ இந்த மாதிரி எல்லா ஜாயின்ஸுமே வீங்கி இருக்கும். அது நம்ம என்ன பெயின் கில்லர் போட்டாலும் எது போட்டாலும் நம்மளுக்கு அந்த வலி வந்து குறையாது. எனக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நான் இங்கே உட்காந்து ப்ரே பண்ணேன்னா கண்டிப்பாக அது வந்து குறையிறத நான் என் கண்ணால் பார்த்துருக்கேன். எனக்கு அதுலேருந்து ரொம்ப நம்பிக்கை அதிகமாக வர ஆரம்பிச்சுது. நான் வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன், ஒரு மருந்து மாத்திரையால் குணப்படுத்த முடியாத ஒரு விஷயம் கூட ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நான் இங்கே உட்காந்து நான் ப்ரேயர் பண்ணும்போது என் கண்ணெதிர அது குறைஞ்சி போகிற அந்த வலி குறையுது. இப்போ நான் இங்கேருந்து எழுந்து போகும்போது அந்த வீக்கம் சுத்தமாக இருக்காது. எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். எனக்கு ரொம்ப நம்பிக்கை வந்து அதிகமாகிடுச்சு. அப்புறம் எல்லாரும் கேட்பாங்க, நீ இவ்வளோ நாளாக வர உனக்கு வந்து சரியாகலை அப்படின்னா, அந்த சேஞ்ச் வந்து நம்மளுக்கு கிராஜுவலாக தான் இருக்கும். இப்போ இன்றைக்கி வந்தோம், நம்ம இன்றைக்கி கும்பிட்டோம், இப்போ இன்றைக்கே பிரச்சனை சரியாயிட்டு நம்ம வெளியே போயிடுமானா அப்படி எந்த தெய்வமுமே பண்ணாது. நீங்கள் ஒரு நல்ல எந்த ஒரு தெய்வம் வந்து நம்ம கும்பிட்டாலும் ஒரு நல்ல நெறிமுறையில் இருந்து நம்ம உண்மையாக இருந்து அவங்கள அணுகிற பட்சத்தில் தான் அவங்க வந்து நம்மளுக்கு வந்து உதவி பண்ணுவாங்க. நம்ம எல்லா தப்பும் நம்ம பண்ணிட்டு கடவுள்கிட்ட போயிட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு சரியாயிடும் அப்படின்னா எந்த கடவுளும் நம்மளுக்கு வந்து உதவி பண்ண மாட்டாங்க. இது வரைக்கும் எனக்கு 150 இருந்தது என்னோட ESR வந்து. டாக்டர்லாம் இதுக்கு வந்து மருந்தே கிடையாது, குணப்படுத்தவே முடியாது, நீங்கள் வந்து லைஃப் லாங் நீங்கள் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து அதாவது ரெமிஷன் சொல்லுவாங்க, கிட்டத்தட்ட ஒரு 25 அந்த லெவலுக்கு வந்து என்னோட ESR வந்து கம்மியாயிருக்கு. அது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அது வந்து என்னோட நான் லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்டாக பார்க்குறேன். மருந்து இல்லை, மாத்திரை இல்லை, எதுவுமே இல்லை. வெறும் நான் ப்ரேயர் பண்ணுவேன், இங்கே வரும்போது ப்ரேயர் பண்ணுவேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் இருக்குது. கிராஜுவலாக எனக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. அதே மாதிரி இப்போ ஏதோ ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது வந்து நமக்கு முன்னாடி வந்து எனக்கு வந்து அது கனவுல வந்து தெரியும். இங்கே ஒரு தாத்தா இருந்தார், இந்த கோயிலில் ஒரு தாத்தா இருந்தார். அவர் வள்ளலார் இந்த புத்தகம்லாம் படிப்பார், இங்கேயே தான் இருப்பார். அவர் 24 மணி நேரமும் இங்கேயே தான் இருப்பார். அவர் போன வருஷம் வந்து இறந்துட்டார். அவர் இறக்கிறதுக்கு அந்த அவரும் நானும் நல்லா பேசிப்போம். இங்கே வந்து அந்த புக்கெல்லாம் படிப்போம். இங்கே அவர் இறக்கிறதுக்கு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு கனவு வருது. அந்த மாதிரி யாரோ ஒருத்தர் வந்து அவரை மாதிரியே ட்ரெஸ் பண்ணிட்டு அவங்க வந்து கடல்ல வந்து இறந்து போயிடுற மாதிரி அந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு கனவு வருது. எனக்கு அப்போ அது என்னன்னே புரியல எனக்கு. அதுக்கப்புறம் தான் நான் ரிலேட் பண்ணேன், ஓ இது வந்து அவங்களோட அந்த இறப்பை தான் எனக்கு இப்படி காமிச்சு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நான் கோயிலுக்கு வர ஆரம்பிச்சதுக்கப்புறமா நிறைய இந்த கனவு மூலமாக நம்மளுக்கு வந்து தகவல் நிறைய சொல்கிறாங்க. நீங்கள் இது வந்து ஆன்மீகம் இல்லாத தனிப்பட்ட நபர்களுக்கு வந்து அது விளையாட்டாக வேடிக்கையாக தெரியலாம். நீங்கள் உண்மையாக இருந்து நீங்கள் கடவுள்கிட்ட போகும்போது நிச்சயமாக நிச்சயமாக வந்து இது எல்லாமே நடக்கும். இன்னைக்கு வரைக்கும் எனக்கு நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு பண்ணியிருக்கிறாரு. உண்மையாக இருந்து கடவுளை வந்து வேண்டுங்க, கட்டாயமாக கட்டாயமாக அவங்களோட பிரார்த்தனை வந்து சரியாகும்.